Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. அனைத்து அன்பு உள்ளங்களையும் 111 Tarot in Tamil சேனலுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஓகேவா? சப்ஸ்கிரைப் பண்ண இருக்க எல்லாருமே please notification bell icon on பண்ணிக்கோங்க. வீடியோஸ் போட போட உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். கண்டிப்பாக பாருங்கள், உங்களுக்கான கைடன்ஸ் அதில் கண்டிப்பாக கிடைக்கும், ஓகேவா? அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. ஸோ மிஸ் பண்ணாதீங்க எந்த வீடியோஸையும், சரியா? ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறது கலெக்டிவ் லவ் ரீடிங் பார்க்கலாம். உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் என்ன தான் போயிட்டு இருக்குது அப்படின்னு என்ன மெசேஜ் வருதோ அதை பார்க்கலாம், ஓகேவா? And let's see, first let us start with some oracle cards, tea leaf cards வச்சு பார்க்கலாம். Please spirit, what is going on? உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் என்ன தான் போயிட்டுருக்கு அப்படின்னு பார்ப்போம். என்ன பாயிண்ட்ஸ் கிடைக்குது, என்ன மெசேஜஸ் கிடைக்குதுன்னு பார்க்கலாம். So this is a collective reading, general reading, சரியா? எல்லாருக்கும் பொருந்தலாம், பொருந்தாமலும் இருக்கலாம். பட் கண்டிப்பாக வந்து பொருந்தும் இதை எடுத்து பார்க்குறவங்களுக்கு. ஓகே, ஸோ பொருந்தலைன்னு நினச்சா விட்டுருங்க, நோ ப்ராப்ளம். பொருந்தது அப்படி இன்னும் கிளாரிட்டி வேணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கண்டிப்பாக பர்சனல் ரீடிங்க்கு வந்துட்டு என்ன காண்டாக்ட் பண்ணலாம். Okay, so what is going on in this relationship? Please spirit, what is going on in this relationship? Thank you. எத்தனை கார்ட்ஸ் எடுக்கலாம்? What is going on in this relationship? Okay. Keep your life in balance. Increase your effort if you want to achieve your goals. Someone is trying to come between you and a friend or something you want. A two-faced friend. Wow, happiness and well-being, sun card இருந்திருக்கு. You should accept a valid criticism.
Wow, rose, romance is in the air. Time to get out of a situation. A sincere wish will be granted. Find to work. Unsettled times, need to plan ahead. What is this? July. So நிறைய பேருக்கு வந்து கம்மிங் ஜூலை வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டாக இப்போ தான் முடிஞ்சிருக்கு. பட் எனிஹோ அடுத்து வரப்போகிற ஜூலை உங்களுக்கு இல்லை, சில பேருக்கு இந்த ஜூலையில் ஏதாவது மாற்றம் ஏற்பட்டிருக்கலாம். அப்படி இல்லைன்னா வரப்போகிற ஜூலை வந்து உங்களுக்கு ஒரு சிக்னிஃபிகண்ட் மந்த்தாக இருக்க போகுது, ரைட்? உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னா கண்டிப்பாக வந்துட்டு ரிலேஷன்ஷிப்பை பேலன்ஸ் பண்ணுறதுக்கான முயற்சி போயிட்டுருக்கலாம். ஒன்று நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம், இல்லை அவங்க மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா பேலன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு முயற்சியை வந்து எடுக்கணும், சரியா? And a two face friend somewhat வந்து நீங்கள் யாரோ நம்புறீங்க, அவங்க சொல்கிறதெல்லாம் நம்பி மேபி சில பேருக்கு இது பொருந்தலாம், கன்ஃபியூஸ் ஆகிட்டு இருக்கலாம். தயவு செஞ்சு அதை நம்ப வேண்டாம், ரைட்? உங்களுடைய உள்ளுணர்வு உங்களுடைய பர்சனை பற்றி என்ன சொல்லுதோ அது வந்து நீங்கள் எடுத்துக்கலாமே தவிர யாரோ சொல்கிறது வந்து எப்படி இருக்கலாம்னா கம்ப்ளீட்டாக உண்மையாக இருக்க வாய்ப்பே கிடையாது, ஓகேவா? ஸோ சப்போஸ் உங்கள் மேலே யாராவது ஃபால்ட்டு சொன்னால் அதை நீங்கள் கிரிட்டிசைஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக அதை நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு அதுலேருந்து ஒரு மாற்றத்தை வந்து நீங்கள் ஏற்படுத்துங்க. ஸோ மேபி இப்போ எப்படி உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் போயிட்டு இருக்கலாம் அப்படின்னா உங்களை பற்றின ஒரு விமர்சனம் போயிட்டு இருக்கலாம், சரியா? யாரோ ஒரு ஃப்ரெண்டு இருக்க வாய்ப்பு இருக்குது, இங்கேயும் அங்கேயும் மாற்றி மாற்றி சொல்கிறதுக்கான வாய்ப்பு தெரியுது, ஓகே? அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்கான ஒரு எஃபர்ட் வந்து நீங்களோ இல்லை அவங்களோ போடலாம், அப்படி இல்லைன்னா போடணும், சரியா? ஸோ இன்னும் வந்து ஒரு பிளான் தேவை அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் வந்து எதுவுமே செட்டில் ஆகிற மாதிரி தெரியல. So need to put some effort, ஓகேவா? உங்களுடைய கவலையிலேருந்து வெளியில் வர வேண்டிய ஒரு நேரம் வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க, ஓகே? ஸோ சென்டர் பார்த்தீங்கன்னா அற்புதமாக அதுவே அமைஞ்சிருக்கு. Centre of the spread sun இருக்குது. ஸோ உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஒரு ஹாப்பினஸ் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு நிறையா விஷயங்கள் தயாராக இருக்கணும், ரைட்? அந்த டூ ஃபேஸ்டு ஃப்ரெண்டு சம்வாட் யாரோ வந்து ஏதோ ஒன்று பண்ணிகிட்டே இருக்காங்க இல்லையா? Someone is trying to come between you, right, and your friend or something you want. நீங்கள் ஏதோ ஒன்று விரும்பலாம், அதுக்கு நடுவில் வந்து ஒருத்தவங்க இன்டர்ஃபியர் ஆகலாம். அது வேண்டாம் நீங்கள் சொல்கிற மாதிரி உங்கள்கிட்ட ஒரு சீனை கிரியேட் பண்ணலாம். ஸோ அதுலலாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும், நம்பர் 1. நம்பர் 2 வந்துட்டு உங்கள் சைடு ஏதாவது ஃபால்ட் இருக்கா, you should analyse yourself. ஓகேவா? ஸோ அதை வந்து நீங்கள் பொறுமையாக அனலைஸ் பண்ணி அந்த உண்மையை அக்செப்ட் பண்ணி அதை சேஞ்ச் பண்ணணும். நான் இந்த ரெண்டையும் வந்து ஃபாலோ பண்ண முடியுதா பாருங்கள். After that a sincere wish will be granted. So still உங்கள் லவ் வந்துட்டு இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்துட்டு ஒரு உண்மை இருக்கும் பட்சத்தில் அந்த வாய்ப்பு வந்து உங்களுக்கு, அந்த ஆசீர்வாதம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். And moreover romances in the air. So உங்களுடைய பிரச்சனைகள் தீர போகுது அப்படின்ற ஒரு மெசேஜ் வந்து கிடைக்குது. Fine, super. So ஒரு ஹாப்பினஸ் வந்து வரப்போகுது. பட் இருந்தாலும் நம்ம சொன்ன விஷயத்தை, அந்த கைடன்ஸை நீங்கள் வந்து மறக்கக்கூடாது. லைஃப்பை வந்து பேலன்ஸ்டாக பண்ணிக்கோங்க. ஸோ இதே நினச்சி வருத்தப்பட்டுட்டே நீங்கள் இருக்க தேவையில்ல. உங்களுடைய டெவலப்மெண்ட்டில் நீங்கள் ரொம்ப அதிகமாகவே கவனம் செலுத்துங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு உங்கள் பர்சன் வந்து பர்சனை நீங்கள் அட்ராக்ட் பண்ணுவீங்க. ஓகேவா? எதுனா இருந்தாலும் பரவாயில்ல, பேலன்ஸ்டாக எடுத்து போங்க. சப்போஸ் மேரேஜ் ஆனவங்க பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய பார்ட்னரையே விட்டு கொடுக்குறீங்க. ஏதோ ஒரு தேர்ட் பார்ட்டி வந்து ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்றதுக்காக உங்களுக்குள்ள எதுக்கு பிரச்சனை வரணும், ரைட்? ஸோ ஒருத்தர் மாற்றி ஒருத்தர், ஒருத்தருக்காக இன்னொருத்தர் ஏதோ ஒன்று விட்டு கொடுத்து அப்படி தேர்ட் பர்சனுக்காக ஒரு ரெண்டு பேர் ரிலேஷன்ஷிப் வந்து ஸ்பாயில் ஆகக்கூடாது. ஓகேவா? அதில் வந்து கவனமாக இருங்க. அது தேவையில்லை. அவங்கள எதிர்த்து நீ எனக்காக போராடுவியா, அதெல்லாம் வந்து நம்ம சினிமால தான் கேட்கலாம், சரியா? நிஜ வாழ்க்கையில வந்துட்டு நம்ம அப்படியெல்லாம் வந்து மேக்சிமம் வந்து செய்ய மாட்டாங்க. ஓகே, 5% இருக்கலாம், I don't know. So அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்லாம் இருந்தால் அதெல்லாம் விட்டுருங்க. அவங்க உங்களுக்காக செய்ய வைங்க. எப்படி செய்ய முடியும்னா அன்பாலையும் பொறுமையாலையும் தான் செய்ய வைக்க முடியும், சரியா? பொறுமையா இருங்க, காலம் மாறும். கண்டிப்பா அவர்களும் மனிதர்கள் தான், மாறுவாங்க. அவங்களும் அன்பை எதிர்பார்த்து தான் உங்களை லவ் பண்ணியிருப்பாங்க, அவங்க கூட பழகியிருப்பாங்க. ஏதோ ஒரு லவ், உங்க லவ் வந்து அவங்களுக்கு அவங்க லைஃப்ல வந்து ஒரு சந்தோஷத்தை கொடுத்துருக்கோம் இல்லையா? அப்போ திருப்பி வந்து நீங்களே வந்து அதை வந்து ஒரு இப்படியா அப்படியாங்கும்போது அது பிரச்சனையாகுது. ஸோ அது இல்லாமல் அந்த love let it be. Okay, ரெண்டு பேருக்கு நடுவில் இருக்கிற லவ் டிஸ்டர்ப் ஆகாத அளவுக்கு பேச்சுக்களும் செயல்களும் இருக்கும்பொழுது அந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கக்கூடிய தேவையில்லாத விஷயங்கள் தானாகவே விலகிடும். ஓகேவா? ஈவன் அவங்களே வந்துட்டு மாறுவாங்க, ரைட்? அவங்களோ நீங்களோ யார் சைடு ஃபால்ட் இருக்கோ, யார் சைடு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கோ அது எல்லாமே வந்து நடக்கும். ஓகே, let's see இந்த tarot cards. Okay, tarot கார்ட்ஸில் பார்க்கலாம்.
So let's see என்னதான் இந்த ரிலேஷன்ஷிப்குள்ளே போயிட்டு இருக்கு. உங்களுக்கு நான் கடைசியாக வந்துட்டு ஒரு டிப்ஸு கொடுக்குறேன், சரியா? என்ன பண்ணலாம் அப்படின்னு அதை ட்ரை பண்ணி பாருங்க நீங்கள். ஸோ let's see உங்கள் ரிலேஷன்ஷிப்குள்ளே என்ன போயிட்டு இருக்கு. Please spirit, what is going on in collective relationship, in collective and their partner? What is going on in relationship of my collective and their partners? Justice. ஏற்கனவே அங்கே வந்தது ஸ்கேல்ஸ் பேலன்ஸ், இங்கேயும் அதான் கிடைக்குது நமக்கு. ஓகே, பொறுமை அவசியம். <laughs> Right, Hermit, Moon, Five of Swords. உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் என்ன போயிட்டுருக்கு அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். King of Wands, Eight of Wands, Empress, Six of Pentacles, Six of Swords, Knight of Swords. போதும்னு நினைக்கிறேன். Bottom of the deck, Star, Emperor, Eight of Swords, Temperance, Queen of Swords, Four of Wands.
நம்பிக்கையோடு இருங்க. அவங்க ரொம்ப உங்கள் பர்சன் ஸ்டபனாக இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாறுவாங்க. கண்டிப்பாக அவங்க ஒரு பிளானோட இருக்க வாய்ப்பு இருக்குது சில பேருக்கு. ஓகேவா? இந்த ரிலேஷன்ஷிப்பில் என்ன பண்ணலாம் அப்படின்ற ஒரு பிளான் தெளிவாக அவங்க வச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. பட் நீங்கள் தான் வந்துட்டு பொறுமையாக இருக்கணும். ஏன்னா சில பேர் வந்து மேரேஜுக்கு அவசரப்படலாம். ஓகே, பயத்தினால கூட அந்த ஒரு அவசரம் இருக்க வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ பொறுமையாக இருங்க. அதாவது கொஞ்சம் ஹார்ஷாக கூட நீங்கள் பேசலாம், ரைட்? இல்லை நடந்தே ஆகணும் சீக்கிரம் அப்படின்னு கூட ஒரு யாரோ நீங்களோ அவங்களோ வந்துட்டு ஸ்பீடப் பண்ணலாம். பட் வந்து பொறுமையாக இருக்கணும். இல்லை பொறுமையாக தான் போயிட்டு இருக்க வாய்ப்பு இருக்குது. என்னதான் ஒரு பர்சன் வந்து ஸ்பீடப் பண்ணாலும் ப்ரெஷர் கொடுத்தாலும் இன்னொரு பர்சன் ரொம்ப பொறுமையாக இருக்காங்க. ஓகே, நீங்கள் என்னதான் சொன்னாலும் அவங்க ஒரு பர்சன் என்ன சொன்னாலும் இன்னொரு பர்சன் காதில் வாங்கினா கூட அவங்க ரொம்பவே பொறுமையாக இருக்காங்க. ஓகே, அண்ட் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு தெளிவு இல்லாமல் இருந்திருக்கும் இது வரைக்கும். சில ரகசியங்கள் கூட இருந்திருக்கலாம். அதை வச்சு நிறைய சண்டை வந்திருக்கலாம், ஒரு ஈகோ ப்ராப்ளம் வந்திருக்கலாம், இல்லை ட்ராமா ஏதாவது யாராவது பண்ணியிருக்கலாம். மேபி நான் ஒரு சிலருக்கு உங்கள் பர்சனுடைய மதர் நான் பார்க்குறேன், இல்லை உங்களுடைய மதர் யாரும் சம் மதர்லி ஃபிகர் இருக்காங்க. ஒரு ரகசியமாக வந்து சில பிரச்சனைகளை ஏற்படுத்தியிருக்கலாம். சில பேருக்கு வந்து ஸ்பெல் பண்ணியிருக்கலாம் இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக. பட் என்ன பார்க்குறேன் இப்போ கரண்ட்டாக அப்படி என்ன தெரியுதுன்னா ஜஸ்டிஸ் வந்திருக்கு. ஸோ இதெல்லாமே நடக்குது அப்படின்ற ஒரு புரிதல் வந்து வருது, ரைட்? ஸோ உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து இந்த சுச்சுவேஷன் பேலன்ஸ்டாக ஆக போகுது. ஏன்னா 2 டைம்ஸ் பார்த்துட்டோம், ரொமான்சஸ் இன் த ஏர் பார்த்துட்டோம். ஸோ இது வந்து இந்த சுச்சுவேஷன் பேலன்ஸ் ஆக போகுது அப்படின்றத பார்க்க முடியுது. சூப்பர். ஒன் பர்சன் வந்து எப்படின்னா ரொம்ப லோன்லியாக வந்து ஃபீல் பண்ணுறாங்க. அவங்களுடைய லோன்லினஸ் வந்து அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப போராட்டமாக இருக்குது. ஸோ என் மேலே அவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருந்த என் பர்சன் வந்து என்கிட்ட எப்போ வருவாங்க அப்படின்னு உங்களுக்கு தோணலாம் அப்பப்போ. ஸ்டில் வந்து அவங்களுக்கு உங்கள் மேலே ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு கண்டிப்பாக இருக்குது. இனிமே எப்படி இருக்குதுன்னா இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து ஒருத்தருடைய எஃபர்ட் ஜாஸ்தியாக இருக்குது, ஒருத்தருடைய எஃபர்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஓகேவா? இங்கேயும் ஜஸ்டிஸ், இங்கேயும் ஒரு தராசு இருக்குது, 3 இடத்துல இருக்குது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் மேபி கொஞ்சம் எஃபர்ட் வந்து ஒரு சைடு அதிகமாக இருக்குது, ஒரு சைடு கம்மியாக இருக்குது, ரைட்? பட் அந்த நிலை வந்து மாறப்போகுது. அண்டு நான் என்ன பார்க்குறேன்னா உங்கள் பர்சன் வந்து உங்களை நோக்கி வரப்போகிறாங்க, ரைட்? கம்யூனிகேட் பண்ணுவாங்க, அதுக்கு ஆக்ஷன் எடுப்பாங்க கண்டிப்பாக. சில பேருக்கு ஆல்ரெடி கம்யூனிகேஷன் வந்திருக்கலாம். எனக்கு என்னமோ அது அன்ஃபினிஷ்டாக தெரியுது. Shall I take 3 more cards?
66 இருக்கு. சில பேர் 66 ஏஞ்சல் நம்பர் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இது வரைக்கும் நடந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து அதை வேற வேற பார்வையில வேற மாதிரி அதை பத்தி யோசிக்கிறது நடக்குது இந்த ரிலேஷன்ஷிப்ல. ஓகேவா? ஓகே, நோ ப்ராப்ளம், எல்லா பிரச்சனையும் ஓகே சரி பண்ணிடலாம், ரிலேஷன்ஷிப்பை வந்து சேஃபாக எடுத்துட்டு போகலாம் அப்படின்ற ஒரு தாட் உங்க பர்சனுக்கு வந்திருக்கும். Let's see. King of Swords. அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் இன்னும் ஒரு எமோஷ்னலி டிட்டாச்டாக வந்து காட்டிட்டு இருக்கலாம். ஸோ நடந்த எல்லா விஷயமும், எல்லா கேயாஸு, எல்லா கஷ்டங்களும் வந்து இங்க பாருங்க, 8 of Swords, 2 of Cups வந்து விழுது. ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்ல வந்து கண்டிப்பாக இந்த லவ் அப்படின்றது இருக்குது. ஓகே, ஒரு ரீயூனியன், ஃபைனலாக ரீயூனியனுக்கான வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸோ ரிலேஷன்ஷிப்ல என்ன போயிட்டு இருக்கலாம் அப்படின்னா, யாரோ ஒருத்தர் வந்து அதிகமாக ஒரு டெத்து பார்க்கும்போது மேபி ஒரு சிலர் வந்து வேண்டான்னு நினைக்கிறவங்களுக்கு அது பொருந்தும், வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு பொருந்தாது. சரியா? ரிலேஷன்ஷிப் எனக்கு தேவையில்லை, நான் மூவ் ஆன் பண்ணுறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது பொருந்தும். ஒரு எண்டுக்கு வந்து வந்திருக்கலாம். ஓகே, அது வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு அது பொருந்தாது. ஓகே, வேணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது எப்படி இருக்குதுன்னா, இது வரைக்கும் உங்கள் பர்சன் வந்து இமோஷ்னலி டிட்டாச்டாகவே காட்டியிருந்திருப்பாங்க. இப்போ வந்து that means அவங்க சொல்கிறதா கரெக்டு அப்படின்ற ஒரு விதத்துல அவங்க இருக்கிறாங்க. உங்களை பிடிக்கலன்ற மாதிரியே காட்டியிருந்திருக்கலாம். பட் அதில் வந்து ஒரு மாற்றம் ஏற்படுது. சரியா? அண்டு ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் வந்துட்டு ஒரு இல்யூஷன்ல இருக்கலாம், தேர்ட் பார்ட்டிஸ்னால கண்ட்ரோல் பண்ணப்பட்டுட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. அண்ட் பட் அதுல இருந்து ஜஸ்டிஸ் பார்க்கும்போது ஒரு புரிதல் வந்திருக்கும். அண்ட் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு தயாராகிறாங்க. Okay, what is this Knight of Swords? அது மட்டும் நான் கிளாரிட்டி பார்க்குறேன்.
எஸ், அங்கே வந்து எனக்கு நைட் ஆஃப் ஸ்வாட்ஸ் எதை நோக்கி வருதுன்னா 8 of Wands, 2 of Cups. So reunion பற்றின ஒரு கம்யூனிகேஷன், அதை நோக்கி உங்கள் பர்சன் வந்து ஸ்டெப் எடுப்பாங்க. Okay, again King of Wands, Wheel of Fortune, வா, 7 of Swords. Very good. So இது வரைக்கும் வந்து ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ இருந்திருக்கலாம், அந்த ஒரு நிலை. வா, 6 of Swords, 2 of Wands, again 8 of Swords, right. So இதில் அதுதான் ஒரு தேவையில்லாத ஒரு தேர்ட் பார்ட்டிஸ் மூலமாக, தேர்ட் பர்சன்ஸ் மூலமாக கண்டிப்பாக குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கணும். அவங்க வந்து கண்ட்ரோல் பண்ணி இருந்திருக்கணும், ஏமாற்றி இருக்கணும், சரியா? அது எல்லாமே இருக்குது கண்டிப்பாக. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துலேருந்து அவங்க விலகி வராங்க, எல்லாத்துலேயும் ஒரு மாற்றம் ஏற்படுது. வீல் ஆஃப் ஃபார்ச்சூன் வந்திருக்கு. ஓகேவா? ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு சேஞ்ச் வந்து வரப்போகுது. Okay, so please spirit, give my time for my collectives. யாரெல்லாம் முழு மனசாக வந்து கண்டிப்பாக என் பார்ட்னரோட நான் சேரணும், பேசி ஆகணும், ரீயூனியன் வரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கான ஒரு டைம் பீரியட் செக் பண்ணலாம். ஓகே, 10 டேஸில் வாய்ப்பு இருக்குது. Okay, yes, 10 10 10 10 angel number பார்க்கக்கூடியவங்க இருக்க வாய்ப்பு இருக்கு. ஒரு கம்ப்ளீஷனை நோக்கி போயிட்டு இருக்கு. ஓகே, ஸோ கண்டிப்பாக வந்துட்டு 10 டேஸில் வாய்ப்பு இருக்கு, பார்க்கலாம். ஓகே, ஸோ டைம் பீரியடுக்கு தான் இந்த கார்டு எடுத்தேன் நான், தூக்கி இப்படி வச்சு. உங்களுக்கான கைடன்ஸ் பார்த்துடலாமா? ஏஞ்சல் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துவோம். ஸோ let's see என்ன ஏஞ்சல் சொல்கிறாங்க. உங்கள் சுச்சுவேஷன், இந்த ரிலேஷன்ஷிப்போடைய இப்போ கரண்ட் ரிலேஷன்ஷிப்போடைய சுச்சுவேஷனுக்கு உங்க என்ன சொல்கிறாங்க, ஏஞ்சல் என்ன சொல்லுவாங்க? டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன், மறந்துடக்கூடாது. One second.
ஏஞ்சல் என்ன சொல்கிறாங்க? Wow, no need to worry, thank God, take action. Wow, let go. Yes, ask your angels. Within next few months get more information. Let go இருக்குது, எதை let go பண்ணணும் அப்படின்றத நீங்கள் டிசைட் பண்ணுங்க. அடியில் அந்த கார்டு என்ன இருக்குன்னா 7 of Swords இருக்கு. இதுவரையும் ஏமாற்றி இருக்கலாம், இல்லை ஏமாற்றப்பட்டிருக்கலாம், இல்லை நீங்கள் ஏமாந்துருக்கலாம், அதனால மனசு உடஞ்சி இருக்கலாம், ஏமாந்துட்டோம் அப்படின்ற கோவத்தில் இருக்கலாம். ஸோ அதெல்லாம் let go பண்ணிடுங்க, அதுக்கான ஆக்ஷனை எடுங்க. கண்டிப்பாக உங்கள் கேள்விகளுக்கான பதில் வந்து எஸ்ன்னு இருக்கு. ஸோ ஒரு முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்றதுக்கு தான் ஒரு எஸ்ன்னு நான் பார்க்குறேன். சரியா? Because no need to worry, கவலைப்பட வேண்டாம். இன்னும் சில மாதங்களில். ஸோ உங்களுக்கு 10 days time சொன்னேன். சப்போஸ் அப்படி இல்லை அப்படின்னா you can take it as 10 weeks, அதாவது 2 months அப்படி எடுத்துக்கோங்க. ஓகேவா? அதுக்குள்ளே வந்துட்டு ஒரு ஆக்ஷன் இதில் நடைபெறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, அண்ட் கைடன்ஸ் பார்த்துக்கலாம். So guidance is most important. Tarot வந்து கைடன்ஸ் தான், லைஃப் ஸ்டைலே மாற்றக்கூடியது இதோடைய கைடன்ஸ். அதனால அது எந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னு தெரியல, எந்த அளவுக்கு எடுத்துக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும் லைஃப்பில். tarot ரீடிங் மூலமாக கிடைக்கக்கூடிய கைடன்ஸ் ரொம்ப அற்புதமானது இருக்கும். Golden opportunity. Important doors are opening for you right now. Walk through them. Wow. நான் நினைக்கிறேன் சில பேருக்கு வந்து நீங்கள் பழசையே நினச்சிட்டு முன்னேறி போகாமல் இருக்கலாம். ஸோ கொஞ்சம் நேரம் அதை let go பண்ணுங்க, அதை விட்டு கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. உங்களுக்கான கதவுகள் திறக்கப்பட்டுட்டு இருக்கு ரைட் now. அதை நோக்கி அது வழியாக வந்து நடந்து போங்க. கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் are தேர். சரியா? And you are becoming avoid harsh relationship, environment, situation and chemicals, right? Okay, ரொம்ப ஹார்ஷாக இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப்பை கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணுங்க. ஆட்டோமேட்டிக்காக அது சாஃப்ட்னஸ்க்கு வரும். அண்ட் உங்களோட என்வைரான்மெண்ட்டும் ரொம்ப ஹார்ஷாக இருக்க மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஒதுங்கிருங்க. சூழ்நிலையும் அது மாதிரி ரொம்ப ஹார்ஷாக இருக்கக்கூடிய கெமிக்கல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணாதீங்க. மேக்கப் போடுறதோ லிப்ஸ்டிக் போடுறதோ லைக் that அது தெரில. கேர்ள்ஸாக இருந்தால் அந்த மாதிரி, ஜென்ஸாக இருந்தால் அது எப்படின்னு பார்த்துக்கோங்க. அண்ட் அந்த மாதிரி விஷயங்களெல்லாம் கொஞ்சம் அப்படி அவாய்ட் பண்ணுங்கள். ஸோ that ஒரு சாஃப்ட்னஸ் உள்ளுக்குள்ளே ஏற்படும். ஓகேவா? ஸோ உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கண்டிப்பாக வந்து கொடுக்குறாங்க. மோரோவர் இந்த ரிலேஷன்ஷிப்லேயும் வந்து உங்களுக்கான கதவு திறக்கப்படும் அப்படின்ற ஒரு மெசேஜ் பார்க்க முடியுது. அண்டு நான் ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது என்ன டிப்ஸாக இருக்கலாம் அப்படின்னா, ஆக்சுவலி ரீடிங் தொடங்குறதுக்கு முன்னால் சொல்லணும் அப்படின்னு சொல்லு அப்படின்னு ஒரு உள்ளுணர்வு வந்துச்சு. ஓகே, என்ன அப்படின்னா வந்துட்டு பெருசாக ஒன்றும் இல்லை, உங்களுக்கு எந்த விஷயம் ரொம்ப பிடிக்குமோ, சாப்பிட்றதோ இல்லை சாப்பாட்டில் ஏதோ ஒரு விஷயம் நீங்கள் அடிக்டாக இருப்பீங்க, அதை என்னால் விடவே முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த ரிலேஷன்ஷிப் வேணும் அப்படின்னா அதை சாக்ரிஃபைஸ் பண்ணுங்கள். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் நான் என்வி சாப்பிடாம இருக்கவே மாட்டேன் அப்படின்றவங்க என்வியை ஸ்டாப் பண்ணுங்க. ஸ்வீட் சாப்பிடாம இருக்கவே மாட்டேன் அப்படின்றவங்க ஸ்வீட்டை ஸ்டாப் பண்ணுங்க. ஓகேவா? இந்த ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிற பிரச்சனை தீரணும், இந்த ரிலேஷன்ஷிப் வந்து சரியாக வரணும் அப்படின்னு. ஆனால் எல்லாத்தையும் மீறி ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, அதாவது எது நடந்தால் லைஃபுக்கு நல்லது அப்படின்றது காட் ஒன்லி நோஸ். ஓகே, அது மீறி உங்களுக்கு உங்கள் உள் மனசு சொல்லும் இல்லையா, கண்டிப்பாக வந்து இது வேணும் வேண்டாம் அப்படின்றது உங்கள் உள் மனசு சொல்லும், அதை வச்சு டிசைட் பண்ணுங்க. ஓகேவா? So that's it. I hope this may be helpful for you. So thank you for watching. I'll meet you in my next video. Take care. Bye bye.